விளையாட்டுனாவே நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். விளையாட்டு பிள்ளையார் காம்பா அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா விளையாட்டு மூலமே சாதிக்கிறவங்க நம்ம ஊர்ல நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கான உதாரணங்கள் வந்து நிறைய பெரிய போட்டிகள்லாம் நடக்கும்போது நம்ம வந்து கண்ணெதிரா பார்ப்போம் இல்லையா? சோ அப்படி இன்னைக்கு சேலத்தின் முகங்கள் நிகழ்ச்சியில விளையாட்டு துறையில சாதனை பண்ணிட்டு இருக்க ஒருத்தர் கூட தான் நம்ம பேச போறோம். யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம salem மாவட்டத்துல தாரமங்கலத்துல சின்ன கவுண்டம்பட்டி அப்படின்ற ஒரு சின்ன ஊரை சேர்ந்த ஒருத்தர் வந்து ஆசிய அளவுல மட்டும் இல்லாம உலக அளவுல நிறைய போட்டிகள்ல வந்து சாதனை பண்ணிட்டு இருக்காரு. அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா 2025ல கம்போடியாவில நடந்த 8 நாட்டை சேர்ந்த வீரர்கள் பங்கேற்ற த்ரோபால் கேம்ல வந்து வெண்கல பதக்கம் வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம 2024லயுமே இந்த போட்டி கம்போடியாவில நடந்திருக்கு. அதுல வந்து தங்க பதக்கம் வென்றிருக்காரு. சோ அவர்கிட்ட தான் இன்னைக்கே சேலத்தின் முகங்கள் நிகழ்ச்சியில நம்ம பேச போறோம். நான் முன்னாடி சொன்ன நிறைய விஷயங்களுக்கு சொந்தக்காரரான த்ரோபால் பிளேயர் மனோஜ்குமார் சார் இங்கதான் இங்க இருக்காரு. வணக்கம் மனோஜ், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்குங்க.
ஓகே மனோஜ், இந்த பயணம், இந்த த்ரோபால்ல வந்து ஒரு உலக அளவிலான போட்டிகள்ல பங்கேற்கக்கூடிய இந்த பயணம் எங்க இருந்து ஆரம்பிச்சிச்சு? எப்போ இருந்து இந்த த்ரோபால் பயணத்தை ஆரம்பிச்சீங்க?
2021ல ஆரம்பிச்சிச்சு மேம்.
ம்
ஆரம்பிச்சது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ராமேஸ்வரத்தில் தான் மேம் நடந்துச்சு. அங்கே விளையாட ஆரம்பித்து அங்கே விளையாண்டப்ப salem டீம் தோத்துருச்சு.
ம்
அதுக்கப்புறம் படிப்படியாக முன்னேறி தான் அப்புறம் சென்னையில் தான் ஃபஸ்ட் டைம் அரக்கோணத்தில் நடந்தப்போ தான் விளையாண்டு செகண்ட் பிளேஸ் அடித்தோம். அதுக்கப்புறம் திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், அப்புறம் இன்னும் நிறையா ஊரில் விளையாண்டு மெடல் அப்புறம் தான் ஃபஸ்ட் செகண்ட் அப்படி அடித்தோம். அதுக்கப்புறம் விளையாண்டதுக்கப்புறம் நேஷ்னல் செலக்ட் ஆகணும்.
ம்
salem மாவட்டத்துலேருந்து 2 பேர் செலக்ட் ஆனோம். ஒன்று நான், அப்புறம் தமிழ் என் ஃப்ரெண்டு.
ஓகே.
2 பேரும் இப்போ நேஷ்னல் விளையாண்டோம். நேஷ்னல் வந்து ராஞ்சி, ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ராஞ்சியில் நடந்துச்சு. ராஞ்சியில் வந்து தமிழ்நாடு டீம் தோத்துருச்சு. ஆனால் பெஸ்ட் பிளேயர் அவார்டு வாங்கினதுனால நாங்கள் இன்டர்நேஷ்னல் வேர்ல்டு பேரா த்ரோபாலுக்கு செலக்ட் ஆயிருந்தோம். அங்கே போனோம், விளையாடணும். அங்கே வந்து கோல்டு அடித்தோம். இந்தியா சார்பாக விளையாண்டு கோல்டு மெடல் அடித்தோம். அதுக்கு அடுத்தது 2025 மார்ச் மாதம் வந்து ஆசிய அளவில் நடைபெற்ற ஃபர்ஸ்ட் ஏசியன் பேரா த்ரோபால் சாம்பியன்ஷிப்பில் வந்து இந்தியா சார்பாக விளையாண்டதில் வந்து நாங்கள் பிரான்ஸ் மெடல் அடித்தோம்.
இப்போ இந்த மாதிரி நிறைய வெளி இடங்களுக்கு போயிட்டு நீங்க வந்து மெடல்லாம் வாங்கிட்டு வரீங்க இல்லையா? அப்போ வந்து வீட்டுல இருக்கிறவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? அவங்க எப்படி ஃபீல் பண்ணுவாங்க?
வீட்டில் இருக்கிறவங்களும் ரொம்ப சந்தோஷமாக தான் ஃபீல் பண்ணாங்க.
ம்
ஃபஸ்ட்டு ஜெயிக்க போகிறதுக்கு முன்னாடி உனக்கு இது தேவையில்லாத வேலை, படித்தாதான் உருப்பட முடியுது, போனால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு தான் மேம் சொன்னாங்க.
ம்
ஜெயிச்சதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் தான் வீட்டில் கேமை கான்சன்ட்ரேட் பண்ணு, அது பண்ணிக்கிட்டே கூட படின்னு சொல்லிட்டு அப்புறம் வீட்டில் அதுக்கப்புறம் தான் மேம் வீட்டில் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ஓகே, பேரண்ட்ஸோட சப்போர்ட் வாங்குறதுக்கு முதல்ல நம்ம நம்மள நிரூபிக்கணும் இல்லையா?
ஆமாம் மேம்.
ம்
அது இல்லாமல் எங்கள் பாப்பாங்க 2 பேரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க.
ஓகே.
எங்கள் தாத்தா பாட்டி ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க.
ஓகே. இது வந்து குடும்பத்தினர் வந்து ஒரு டைமுக்கு மேல நமக்கு வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. எப்படியும் பரவாயில்ல பையன் புடிச்சிட்டு இதை புடிச்சிட்டு மேல வந்துடணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. நீங்க சார்ந்திருக்கக்கூடிய ஃபெடரேஷனா இருக்கட்டும் அல்லது வந்து கல்லூரியா இருக்கட்டும் நண்பர்களா இருக்கட்டும் அவங்களோட சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்கு?
ஸ்கூல் படிக்கும் போதும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் எனக்கு காலேஜ் படிக்கும் போது தான் ஆக்சிடென்ட் ஆகி எனக்கு ஒரு கால் இழந்துட்டேன். காலேஜ் படிக்கும் போது என் ஃப்ரெண்டு கிருஷ்ணமூர்த்திங்கிறவன் தான் டெய்லி என்னை காலேஜ் கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வருவான். அதுக்கப்புறம் எங்கள் காலேஜில் எங்கள் ஹெச்ஓடி சார் ரொம்ப மோட்டிவேஷனாக பேசுவார். டிமோட்டிவேஷனாக இருந்தால் கூட அவர் பேசுனது எனக்கு அப்போ புரியல. ஃபர்ஸ்ட் இயர் பேசும்போது எனக்கு எதுவும் புரிய வைக்கல. செகண்ட் இயர் தேர்ட் இயர் படிக்கும் போது தான் எங்கள் ஹெச்ஓடி சொல்கிறது என்ன சொல்ல வர்றாருன்னு புரிஞ்சு அப்புறம் எங்கள் ஹெச்ஓடி சாரும் கைட் பண்ணார் மேம், ஸ்போர்ட்ஸுக்கு எப்படி போகணும் சொல்லிட்டு.
எந்த காலேஜ்ல படிச்சீங்க அப்படின்றத சொல்லிடலாமே.
அரசு கலைக்கல்லூரி salem 7.
salem 7. சரி, உங்களோட ஃபெடரேஷன், நீங்க சார்ந்திருக்கக்கூடிய ஃபெடரேஷன் பத்தி சொல்லுங்க மனோஜ்.
இந்தியா பேரா ஒலிம்பிக் கமிட்டியோட அப்ரூவ்ட் ஆகியிருக்கு 2020. இந்த கேமோட ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கு மேம். தமிழ்நாடு சார்பாக கோயம்புத்தூர்ல இருக்கு, இந்தியா சார்பாக பெங்களூர்ல இருக்கு.
ஓகே. இப்போ வந்து வெளிநாடுகளுக்கு வந்து நீங்க இப்போ கம்போடியா மாதிரியான நாடுகளுக்கு எல்லாம் போறீங்க இல்லையா, அப்பெல்லாம் உங்களுடைய செலவுகளை வந்து எப்படி சமாளிக்கிறீங்க?
செலவு வந்து பாதி செலவு ஃபெடரேஷன் போட்டுக்கும், மீதி செலவு நாம் போட்டுக்கணும். ஃப்ளைட்டுக்கு அக்காமடேஷன் நாம் பார்த்துக்கணும். அங்கே ஃபெடரேஷன் நம்ம விளையாட போகணும்னா ரிஜிஸ்டர் ஃபீஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆளுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு கட்டணும். அதுக்கான அமௌண்ட் ஃபெடரேஷன் பார்த்துக்கணும். நம்ம ஃப்ளைட் சார்ஜும் தங்குற சாப்பாடு இதுக்கு மட்டும் நம்ம அமௌண்ட் கட்டுற மாதிரி இருக்குங்க.
ஓகே மனோஜ், இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சி மாதிரியான எக்ஸாமுக்கெல்லாம் படிக்கிறவங்க நாலு ஒண்ணுக்கு நாங்க 8 மணி நேரம் படிப்போம், 10 மணி நேரம் படிப்போம் அப்படிலாம் சொல்லி நிறைய இன்டர்வியூல சொல்லுவாங்க. நான் உங்ககிட்ட என்ன கேட்கணும்னு நினைக்கிறேன்னா, நீங்க வந்து ஒரு நாளைக்கு எவ்வளவு ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க? கேம் பக்கத்துல வரும்போது, காம்படிஷன் பக்கத்துல வரும்போது தான் கேம் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிப்பீங்களா? உங்களோட ப்ராக்டிஸ் எப்படி இருக்கும்?
கேம் வர்றதுக்கு 3 மாதத்துக்கு முன்னாடியிலேருந்தே ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். டெய்லி ஆனால் 1 மணி நேரம் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணிடுவோம். கேம் வர 3 மாதத்துக்கு முன்னாடியிலேருந்து சேலம் அந்த டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ட்ரைனிங் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் கேம் வர்றதுக்கு 1 மாதத்துக்கு முன்னாடி ஃபெடரேஷன் சார்பாக இந்த வாட்டி போகிறது கூட கேஎஸ்ஆர் காலேஜில் 1 மாதம் ட்ரைனிங் கேம்ப் இருந்துச்சு மேம். அது முடிச்சதுக்கப்புறம் தான் கம்போடியா போயிருந்தோம் ஏசியன் லெவலில் விளையாடுறதுக்கு.
ஓகே. இப்போ வெளி இடத்துல இருந்தெல்லாம் வரக்கூடிய அந்த பிளேயர்ஸ் எல்லாம் நீங்க மீட் பண்ணுவீங்க இல்லையா? சோ அவங்க கிட்ட சகஜமா பேசிக்கிறது உண்டா? மொழி பிரச்சனை எதுவும் இருக்குமா? எப்படி இருக்கும்?
அங்கே வந்து எல்லாருமே இங்கிலீஷ் தான் மேம் பேசுவாங்க. மலேசியாவிலேருந்து வந்து விளையாட்டு விளையாட வந்தவங்கள 2 தமிழர்கள் தான் மேம் வந்திருந்தாங்க. அது இங்கே அப்பா அம்மா காலத்துலேருந்தே அவங்க மலேசியாவில் செட்டில் ஆகிட்டாங்களாம். அவங்க 2 பேருமே மலேசியா டீமுக்காக விளையாட வந்தவங்க மேம்.
ஓகே. ஆனா தமிழர்கள் உங்ககிட்ட தமிழ்ல தான் பேசுனாங்க.
தமிழர்கள் தான் பேசுனாங்க.
எப்படி இருந்துச்சு வெளிநாட்டுல இருந்து வந்த ஒருத்தவங்க நம்ம கூட தமிழ்ல பேசுறாங்கன்றப்போ?
அங்கே பூரிப்பாக தான் மேம் இருந்துச்சு. அதுவும் சொந்த ஊர் அவங்களுக்கு வந்து திருச்சி தானா, ஒருத்தர் வந்து திருநெல்வேலி பக்கமா மேம். அவர் சின்ன வயசுல தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காராம். அதுக்கப்புறம் இன்னும் வந்ததே இல்லையா மேம்.
நீங்க போய் ஆனா தமிழ்நாட்டுக்காரர் போய் அவங்கள மீட் பண்ணி எல்லாம் பேசிட்டு வந்துட்டீங்க இல்லையா? சரி, ஓகே. உங்களோட சொந்த ஊர் அந்த மக்கள் வந்து எப்படி ஃபீல் பண்ணாங்க? இப்போ நம்ம ஊர்ல இருந்து ஒருத்தவங்க வின் பண்ணிட்டு வராங்க, எல்லாரும் அவங்கள திரும்பி பாக்குறாங்கன்றப்போ அந்த ஊர்க்காரங்களுக்கு ஒரு மாதிரி கௌரவமா இருக்கும் இல்லையா? சோ உங்க ஊர் பத்தி சொல்லுங்க.
தாரமங்கலத்துல சின்ன கொண்டம்பட்டின்னு சொன்னா தாரமங்கலத்துல இருக்கிறவங்களுக்கே தெரியாது மேம். இப்போ எங்க ஊர்ல வந்து சின்ன கொண்டம்பட்டினா இந்த பையன் இருக்கான் அப்படின்னு சொல்ல அளவுக்கு இருக்கான். கிரிக்கெட்டுக்கு வந்து நடராஜன், ஒலிம்பிக் பிளேயர் வந்து மாரியப்பன் தங்கவேலு, அது மாதிரி த்ரோ பாலுக்கு மனோஜ்குமார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற அளவுக்கு இருக்காங்க.
ஊருக்கான ஒரு அடையாளத்தை நீங்க வாங்கி கொடுத்துருக்கீங்க இல்லையா? சரி, ஓகே. உங்களோட படிப்பு பத்தி சொல்லுங்க. நீங்க என்ன படிச்சுட்டு இருக்கீங்க? படிப்பு எப்படி போயிட்டு இருக்கு? விளையாட்டையும் படிப்பையும் உங்களால பேலன்ஸ் பண்ண முடியுதா? அதை பத்தி சொல்லுங்க.
அதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை மேம். ப்ராக்டிஸுங்கிறது நம்ம காலையிலையும் ஈவினிங் மட்டும்தான் எடுப்போம். அதனால படிக்கிறது நம்ம காலேஜ் வந்துட்டோம்னா இங்கே படிக்கிறதா மேம். அதுக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை.
சரி, ஓகே. நீங்க வந்து ஸ்கூல் படிக்கும்போது வந்து உங்களுக்கு வந்து விளையாட்டுல ஆர்வம் இருந்துச்சு, கேம்ஸ்ல அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? உங்களுக்கு வந்து எப்படி இந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சு, அதை பத்தி சொல்லுங்க.
+1 படிச்சு +1 பப்ளிக் எக்ஸாம் அப்போ எழுதிட்டு வரும்போது டூ வீலர் எங்கள் அண்ணா ஓட்டிகிட்டு வரும்போது பின்னாடி உட்காந்துட்டு இருந்தேன். அப்போ வர வழியில் விபத்து நடந்துருச்சு மேம். டூ வீலர் நிறுத்திட்டாங்க, எங்கள் அண்ணா போய் குத்திட்டாங்க. எதர்ச்சியாக சாதாரணமாக காலு தான் மேம் முடிஞ்சிச்சு. வீட்டில் அது சரியாக பராமரிக்க வில்லேஜுங்கிறதுனால யாருக்கும் அவேர்னஸ் இல்லாமல் காலு கட்டு கட்டினா சரியா போன்னு சொல்லி கட்டு கட்ட கூட்டிகிட்டு போனாங்க மேம். அங்கே 2 நாள் கட்டு கட்டினதுக்கப்புறம் காலு ரொம்ப வலிக்குதுன்னு சொன்னோடனே கோயம்புத்தூர் கங்கா ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போனோடனே அது சீ பிடிச்சிருச்சு, காலை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க மேம். அதுக்கப்புறம் தான் எடுத்தாங்க. ஒரு அவேர்னஸ் இல்லாமல் பண்ணதுனால தான் மேம் கால் போயிடுச்சு.
ஆனா அதுக்கு பிறகு உங்களோட வாழ்க்கை வந்து இப்போ நீங்க ஒரு குரோத் நோக்கியே போயிட்டு இருக்கீங்களே, எப்படி இருக்கு? ஒரு மாற்றுத்திறனாளிக்கு வந்து அதுவும் இடையில ஒரு ஏதாவது ஒரு மாற்றுத்திறனாளியா மாறுறாங்க சின்ன வயசுல இருந்து இருந்துட்டு அப்படின்றப்போ வந்து அதை ஏத்துக்கிறதுக்கு எப்படி டைம் எடுக்கும், அதை பத்தி சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு?
ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் பேசாமல் செத்தலாமான்னு தான் மேம் தோணுச்சு. காலேஜ் வந்து படிக்கும் போது எனக்கு என் கிளாஸில் 3 பிளைண்டு பசங்க இருந்தாங்க மேம். அவங்க தான் எனக்கு மோட்டிவேஷன் பண்ணுவாங்க. அவங்கள பார்த்தா எனக்கு பாவமாக இருக்கும், அவங்க எனக்கு பாவப்படுவாங்க மேம். அதனால ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து அதிகமாக டிசபிலிட்டி சம்மந்தப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக கிடைச்ச உடனே அவங்க தான் மேம் நமக்கு மோட்டிவேஷன் பண்ணதுனால தான் மேம் எனக்கு அந்த தாட்டே போணுச்சு.
கண்டிப்பா. ஏன்னா உங்களுக்கு நல்ல நண்பர்கள் கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தவங்க சொன்னீங்க இல்லையா? நீங்க முன்ன சொன்னதே எனக்கு இன்னும் அவங்க ஞாபகத்துல இருந்துட்டே இருக்காங்க. அந்த நண்பர்களோட சப்போர்ட் வந்து நமக்கு பெரிய அளவு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் இல்லையா?
ஆமாம் மேம்.
உங்களோட கோச் பத்தி சொல்லுங்க மனோஜ்.
எங்களோட கோச் பேர் வந்து சஞ்சய் கண்ணன் சொல்லிட்டு மேம். அவரும் இன்டர்நேஷ்னல் பிளேயர் தான் ma'am. Shot put discus throw player ma'am. 2024 23 நடந்ததில் வந்து அவரும் கோல்டு சில்வர் மெடல்லாம் வாங்கியிருக்காரு மேம். அவர் தான் எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணார் மேம். எங்கே போனாலும் அவர் தான் பண உதவி பண்ணுவார் மேம். போயிட்டு வர சார்ஜ் அவர் சொந்த கார்லேயே தான் மேம் கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வருவார். அதுவும் இல்லாமல் எந்த டவுட்டாக இருந்தாலும் அவர்கிட்ட கேட்டால் ஸ்போர்ட்ஸு எதாக இருந்தாலும் அவர் கிளியர் பண்ணி கொடுப்பார்.
ஓகே மனோஜ், இப்போ மனோஜ் பத்தி நிறைய விஷயம் கேட்டேன். எனக்கு வந்து த்ரோபால் அப்படின்னா அப்படி ஒரு கேம் இருக்கு அப்படின்றதான் தெரியுமே தவிர எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது. ஒரு த்ரோபால் கேம் பத்தி எனக்கு சொல்லுங்க. இப்ப த்ரோபால் பத்தியே தெரியாத ஒருத்தவங்களுக்கு சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
த்ரோபாலுங்கிறது அது நேச்சுரலான கேம் மேம். மற்ற கேம்லாம் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு ப்ராக்டிஸ் எடுக்கணும். ஆனால் த்ரோபாலுங்கிறது நம்ம இயற்கையாக ஒரு பொருளை தூக்கி போட்டால் பிடிக்கணுங்கிற தாட் இருக்கும். அது ஈஸியாக பிடிச்சி போடலாம் மேம். அதில் ஒரு சில சில டெக்னிக் மட்டும் யூஸ் பண்ணால் ஆனால் ஈஸியாக ஜெயிச்சிடலாம் மேம்.
எத்தனை பேர் இருப்பீங்க டீம்ல, அது எப்படி இருக்கும்?
டீமுக்கு வந்து செவன்ஸ்னு ஒரு கேம் இருக்குது. த்ரோபாலே 2 வகையாக இருக்கு மேம். செவன்ஸ் நைன்ஸ்ன்னு சொல்லிட்டு 2ஆக பிரிக்கலாங்க மேம். செவன்ஸ் டீமில் வந்து 7 7 பேர் வச்சு விளையாடுவாங்க மேம். நைன்ஸில் 9 9 பேர் வச்சு கேம் நடத்துவாங்க மேம்.
ஓகே. நீங்க 2024ல கம்போடியாவுக்கு போயிருந்தீங்க இல்லையா? உங்களோட முதல் வெளிநாட்டு பயணம்னா எந்த வருஷம்?
2024 தான்.
கம்போடியா போனதா முதல். எப்படி இருந்துச்சு? சொந்த ஊரை விட்டுட்டு தமிழ்நாட்டை தாண்டி இந்தியாவை தாண்டி ஒரு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அந்த பயணம் எப்படி இருந்துச்சு?
அது எப்படி இருந்துச்சுன்னா மேம், எங்கள் ஊர்லேயே நான் தான் ஃபஸ்ட்டு வாட்டி வெளிநாடு போனது எங்கள் ஊர்லேயே நான் தான் மேம்.
ம்.
போகும்போது எனக்கும் பயமாக தான் மேம் இருந்துச்சு. லாங்குவேஜ் எப்படி இருக்கும், அவங்க எப்படி நடந்துக்குவாங்கன்னு ஒரு மாதிரி பதட்டமாக தான் மேம் இருந்துச்சு. அங்கே போனால் அவங்க தமிழ்நாட்டுக்காரங்களோட நல்லா பழகுனாங்க மேம். அங்கே கம்போடியாங்கிறது தமிழர்கள் தான் ஆட்சி செஞ்சாங்களா மேம். மேட்ச் முடிச்சுட்டு கம்போடியாவில் அங்கோர்வாட் டெம்பிள் கூட்டிகிட்டு போனாங்க மேம்.
ம்.
அங்கே கூட்டிகிட்டு போனப்போ அங்கேயே சொன்னாங்க, தமிழர்கள் தான் அதை கட்டினாங்க, தமிழர்கள் மன்னர்கள் தான் அங்கே ஆட்சி செஞ்சிருந்தாங்க அப்படின்னே சொல்லியிருந்தாங்க. அங்கே வந்து ஒரு செவுத்துல வந்து ராமாயணமும் மகாபாரதமும் ஏதோ கதையை சிற்பமா செதுக்கி வச்சிருக்காங்க மேம் இந்த கோயில்ல.
ம். நீங்க பேசிக்காவே ஒரு ஹிஸ்டரி ஸ்டூடெண்ட் இல்லையா? அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு? ஒரு ஒரு பிளேயரா நீங்க போயிருக்கீங்கன்றதை தாண்டி ஒரு ஹிஸ்டரி ஸ்டூடெண்டா எப்படி ஃபீல் பண்ணீங்க?
அது ரொம்ப ப்ரௌடா இருந்துச்சு மேம். தமிழர்கள் இங்கிருந்து போய் அங்க போய் சூரிய கோயில்னு ஒன்று கட்டியிருக்காங்க மேம்.
ம். ம்.
அது ஈவினிங் டைம்ல கோயிலே தங்க கலர்ல ஜொலிச்சிச்சு மேம். அது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு மேம். தஞ்சை பெரிய கோயிலோட ரொம்ப பெருசா இருந்துச்சு மேம்.
ம்.
கிட்டத்தட்ட 300 ஏக்கரா கோயிலா மேம்.
இப்போ வந்து நீங்க சேலமை தாண்டி மாநில அளவிலான போட்டிகளுக்கு வந்து திருப்பூர், சென்னை, கோயம்புத்தூர் இந்த மாதிரியான ஊர்களுக்கு நீங்க போகும்போது அந்த ஊர்ல இருந்து வருவாங்க இல்லையா, போட்டிகளுக்கு வருவாங்க, அவங்க கூட எப்படி பழகுவீங்க?
ஆமாம் மேம்.
போட்டி முடிஞ்ச பிறகும் நீங்க அவங்க கூட கான்டாக்ட்ல இருப்பீங்களா? அதை பத்தி சொல்லுங்க.
அப்போ நடந்தப்பெல்லாம் நம்ம எதிரியாக தான் மேம் நினச்சிட்டு தமிழ்நாட்டில் லெவலில் நடக்கும்போது அப்படிதான் மேம் இருந்தோம்.
ம்.
வெளி மாநிலத்துக்கு ஜார்க்கண்ட், குவாலியர் எங்கே போனதுக்கு அப்புறம் தான் ஒவ்வொரு டீம்லும் ஒவ்வொருத்தருந்து வரும்போது ரொம்ப ஃபேமிலி மாதிரி ஃபீல் பண்ணுவோம் மேம். மாமான்னு தான் எல்லாத்தையும் கூப்பிடுவாங்க மேம்.
ம்.
இருக்கிறதுலே அங்கே சின்ன பசங்க நான் மட்டும்தான் மேம். மற்றவங்க நம்மளோட ஏஜ் 5 வருஷம் 10 வருஷம் ஏஜ் ஆனவங்க தான் மேம் வருவாங்க.
ம்.
அதனால நாமளும் அவங்கள மாமான்னு கூப்பிடுவோம், அவங்களும் மாப்பிள்ளைன்னு கூப்பிடுவாங்க. ஆனால் ரிலேட்டிவ் மாதிரி இருப்பாங்க மேம். போயிட்டு வந்ததுக்கு அப்புறமும் அந்த ரிலேஷன் தொடங்கும். ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ள விளையாடும் போது அவங்களுக்குள்ள மாறி மாறி அடிச்சு இருப்போம் மேம், சண்டை போடுவாங்க, அப்படிதான் மேம் இருப்போம்.
கீரியும் பாம்பு மாதிரி இருப்பீங்க.
ஆனால் வெளியே போனால் எல்லாம் ஒன்றா தான் மேம் இருப்போம்.
ம். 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 சேலத்துக்குள்ள இருக்கும்போது நான் தாரமங்கலத்துக்காரங்கன்னு சொல்றது, வேற ஊருக்கு போனா நான் சேலத்துக்காரங்கன்னு சொல்றது, இந்தியாவுல இருந்து ஏதாவது ஒரு மாநிலத்துக்கு போனா தமிழ்நாட்டுக்காரங்கன்னு சொல்றது, ஒரு வெளியே போகும்போது எல்லாரும் இந்தியாக்காரங்கன்னு சொல்றது, அந்த மாதிரியான ஒரு ஒற்றுமை.
ஆ ஆ
சரி, ஓகே. ஒரு ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் நான் இப்படி இருக்கணும்னு நினைக்கிறேன், அல்லது வந்து விளையாட்டுல இப்படி முன்னேறணும்னு நினைக்கிறேன், அல்லது லைஃப்ல இப்படி செட்டில் ஆகணும்னு நினைக்கிறேன், அல்லது என் ஃபேமிலியை நான் இப்படி பாத்துக்கணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் கண்டிப்பா அந்த இது இருக்கும் இல்லையா? யார்ட்டையும் ஷேர் பண்ணலனாலும் அந்த கனவுகள் இருக்கும் இல்லையா? ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
மேம், ஹிஸ்ட்ரியில் எனக்கு பிஹெச்டி பண்ணணும்னு ஆசை மேம்.
ம்.
எங்கள் ஹெச்ஓடி சார் அப்பப்போ சொல்லுவார் ஹிஸ்ட்ரி பற்றி.
ம்.
அப்படி சொல்லும் போது ஹிஸ்ட்ரியில் பிஹெச்டி பண்ணணும்னு ஆசை மேம். ஆனால் அது பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும், ரொம்ப மணி செலவாகும். அப்படி யோசிக்கும் போது நம்ம வேலைக்கு போயிட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ government job UPSC exam prepare பண்ணிட்டு இருக்கேன் மேம்.
சரி, ஓகே. இப்போ வந்து நீங்க வந்து இந்த மாதிரி விளையாட்டுல வந்து பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? சோ உங்க கோச் வந்து உங்களுக்கு சொன்ன ஒரு விஷயம் நான் எப்பவுமே இதை மறக்கவே மாட்டேன், அது எந்த கேமுக்கு போனாலும் சரி அல்லது பிராக்டிஸ்ல இருந்தாலும் சரி, கோச் சொன்ன ஒரு விஷயத்தை இது மறக்கவே முடியாதுன்னு ஏதாவது இருக்குதுங்களா?
கிரவுண்டுக்கு போனால் பயப்படாத, ஃபஸ்ட்டு ஜாலியாக விளையாண்டுட்டு வந்துரு அப்படிதான் மேம் சொல்லுவேன்.
ஓகே, உங்களோட ஹிஸ்டரி ஹெச்ஓடி சொல்லியிருந்தீங்களே, அவரோட பேரும் அவர் சொன்ன ஒரு விஷயமும் சொல்லுங்க.
அவர் வந்து தென்னரசன் அவர் பேர் மேம். அவர் பிஹெச்டி முடிச்சிருக்காரு. எனக்கு வந்து விவேகானந்தர் பிடிக்கும் மேம். அப்புறம் தான் நானும் அவர் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும்போது அவரை பற்றி அவளுக்கே தெரியாது மேம். செகண்ட் இயர் படிக்கும்போது அடிக்கடி ஹெச்ஓடி ரூம் போயிட்டு போயிட்டு வரும்போது அவரை பற்றி நல்லா பழக்கம் வந்துச்சு மேம். அப்புறம் தான் தெரியும் அவரும் விவேகானந்தர் வழி தான் ஃபாலோ பண்ணுறாங்கன்னு. அவர் சொல்கிற வார்த்தையெல்லாம் நல்லா கருத்துள்ளதாக இருக்கும் மேம். சிம்பிளாக தான் பேசி முடிச்சுட்டு போயிடுவார் மேம். அப்போ பேசினா ஒன்றும் புரியாது மேம். அதை போயிட்டு நம்ம எப்பயாச்சும் தனியாக இருக்கும்போது யோசிக்கும் போது தான் இவ்வளோ கருத்து சொல்கிறாரு அப்படின்னு ஃபீல் பண்ணுவோம் மேம்.
ஓகே மனோஜ், நீங்க வந்து நிறைய பேரை ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லியிருக்கீங்க. கிருஷ்ணமூர்த்தியா இருக்கட்டும், ஹெச்ஓடி சாரா இருக்கட்டும், கோச்சா இருக்கட்டும், உங்களுக்கு விளையாட்டுல ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னா யாரை சொல்லுவீங்க இந்த விளையாட்டுல?
என் கேப்டன் சஞ்சய் கண்ணன் மேம்.
அவர்தான். ஓகே, ஏன், என்ன காரணம்?
அது என்னன்னு தெரியாது. அவர் தான் மேம் கேப்டன். ஆனால் நான் கேப்டன்லாம் சொல்ல மாட்டேன் மேம். எல்லாரும் அண்ணா அண்ணான்னு தான் மேம் ஒரு கூப்பிடுவோம்.
ஓகே, ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியா ரிலேஷன்ஷிப் மாதிரி உங்களை நடத்துவாங்க.
ஆமாம்.
சரி, ஓகே. இது வந்து ஒரு நிறைவான கேள்வி அப்படின்னு கூட சொல்லலாம். சாதிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு, முக்கியமா மாற்றுத்திறனாளிகளுக்கு, நிறைய பேர் முடங்கி போயிடுவாங்க இல்லையா டக்குன்னு, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? அதை சொல்லுங்க.
அவங்க அடுத்தவனுங்க நம்ம பாவம் பார்க்குற மாதிரி நம்ம இருக்கக்கூடாது மேம். நடக்க முடியாதுன்னு சொல்லுவானுங்க மேம். நம்ம இருந்து நடக்கணும் மேம். என்னெல்லாம் அடிபட்டு வந்தப்ப படுத்தப்ப எங்கள் சொந்தக்காரனுங்களாம் வந்து அவன் நடக்க மாட்டான் சிரிச்சிட்டுலாம் போனாங்க மேம் ஒருத்தர் வந்து. நான் அதுக்கப்புறம் நடக்க முடியாது நானும் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன் மேம். அதுக்கப்புறம் கால் போட்டு நான் நடந்தேன் மேம். நடந்ததுக்கப்புறம் நடக்கிறதுக்கு ஒரு வாரம் ட்ரைனிங் மாதிரி எடுத்து தான் மேம் நடந்தேன். அதுக்கப்புறம் இவன் எங்கே வண்டி ஓட்ட போறான்னு சொன்ன உடனே ஸ்கூலில் எனக்கு கொடுத்த சைக்கிள் இருந்துச்சு மேம். அந்த சைக்கிளை கிட்டத்தட்ட நம்ம சைக்கிள் ஓட்டணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 4 மாதம் பக்கமாக சைக்கிள் மட்டுமே ப்ராக்டிஸ் எடுத்தேன் மேம். சைக்கிள் ஓட்டினதுக்கப்புறம் பாடுறான் இந்த பையன் சைக்கிள் ஓட்டுறான் அப்படின்னு சொன்னாங்க. காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் வரும்போது சின்ன கொண்டம்பட்டிலேருந்து தாரமங்கலத்துக்கு 2.5 கிலோமீட்டர் மேம். சைக்கிள்லேயே வந்துட்டு நான் சைக்கிள்லேயே தான் மேம் போவேன். அதனால பாரு இந்த பையன் இப்படி இருந்தும் இப்படி பண்றான் அப்படின்னு சொல்லுவாங்க. சைக்கிள் தான் ஓட்டுறான், வண்டி ஓட்ட மாட்டான்னு சொன்னாங்க. இதுக்கோசரமே வண்டி ஓட்டி கற்றுக்கணும்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு தான் மேம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வண்டி ஓட்டி கற்றுக் கொடுத்தான். அப்புறம் இப்போ பைக் ஓட்ட ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கேன் மேம்.
ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கீங்க. கூடிய சீக்கிரமே லைசன்ஸ் வாங்கிடுங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மள ஒருத்தர் வந்து இது பண்ண முடியாதுன்னு சொல்லும் போது நமக்குள்ள இருந்து ஒரு தன்மானம் எழும், இது நான் கண்டிப்பா பண்ணி காட்டுவேன், நீ என்ன என்ன சொல்றது, இப்ப முடியாது அப்படின்றது நம்மளா சொல்றது வேற, மத்தவங்க நம்மளை பார்த்து சொல்றது வேற.
ஆ ஆமாம் மேம்.
நமக்குள்ள என்ன திறமை இருக்குன்றது நமக்கு தான் தெரியும். அத ஒரு சில நேரங்கள்ல மத்தவங்க வெளிக்கொண்டு வரதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, சில நேரங்கள்ல நம்மளாதான் கொண்டு வந்துக்க முடியும். சோ அப்படி ஒரு நல்ல உதாரணமா நீங்க இருக்கீங்க. நீங்க வாழ்க்கையில என்ன நினைக்கிறீங்களோ கண்டிப்பா அதை சாதிப்பீங்க மனோஜ். நன்றி.
Thank you ma'am.
இது சமுதாய வானொலி.